ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்ங்க. என்னோடய சேனலை பார்க்க வந்த எல்லாருக்கும் ரொம்பவுமே நன்றிங்க. நம்மளோட சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தம்ப்நெயிலே நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க இல்லையா? நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அதுவுமா போன ஒரு 3 கோவில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரே நாளில் நாங்கள் பார்த்துட்டு வந்த ஒரு 3 டெம்பிள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ட்ராவல் vlog தாங்க. ஸோ சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ட்ராவல் vlog வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஒன் டேலெல்லாம் பிளான் பண்ணதெல்லாம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 மந்த்ஸாக வந்து நாங்கள் இதை வந்து பிளான் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒன்று என்னென்னா, எங்ககிட்ட காசு இருக்கும், லீவு கிடைக்காது என் ஹஸ்பண்டுக்கு. இல்லைன்னா லீவ் கிடைக்கும், காசு இருக்காது செலவு பண்ணுறதுக்கு. ஸோ அதனாலே தள்ளிட்டே போச்சு. சரி கடவுளாக பார்த்து நம்மளை எப்படியாவது கூப்பிடுவாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சோம். அந்த மாதிரி வந்து ஒன் டே எங்களுக்கு அமைஞ்சது. அதுதான் 15th August. அவருக்கும் லீவாக இருந்தது, கொஞ்சம் அமௌண்ட்டும் இருந்தது கையில். சரி ஓகே, ரொம்ப நாளாக வந்து இது தள்ளி போயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இப்போ போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பிளான் பண்ணி அப்படியே போனது தாங்க. காலையிலே வந்து ஒரு 4 o'clockலாம் எழுந்து எல்லாருமே கிளம்பி, நான், என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய அப்பா அண்ட் என்னோடய பேபி, அவங்களுக்கு 2 இயர்ஸ் தான் ஆகுது. ஸோ எல்லாருமே பிளான் பண்ணி காரில் தாங்க போனோம். ஸோ ஒரு 6 o'clockலாம் வந்து இங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா ஒரு டெம்பிள் டைமிங்ஸ்லாம் தெரியும் இல்லையா, 12 மணிக்கெலாம் மூடிடுவாங்க, அப்புறம் ஈவினிங் தான் திறப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து பிளான் பண்ணி ஒரு 3 கோவிலில் பார்த்துட்டு வந்துடணும். ஏன்னா நாங்கள் tiruchy கிட்ட போனோம், tiruchy தான் போனோம். ஸோ அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு 6 o'clockலாம் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பிட்டு போகிற வழியெலாம் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த சன்ரைஸ் ஆகிற டைமில் வந்து அந்த வயல்வெளி, பறவைகள் அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ தான் வந்து இந்த வயல்வெளிகள்லாம் அழிச்சிட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பில்டிங்ஸாக கட்டிகிட்ருக்கோம் இல்லையா. இன்னும் எத்தனை நாளைக்கு இதை பார்க்க போகிறோன்றது தெரியல தான். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு மார்னிங் ஒரு 7:30க்கு ஓகே ஒரு டீ குடித்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு உளுந்தூர்பேட்டையில் தான் நிறுத்தினோம். நிறுத்தி ஒரு ஆவின் பாலகத்தில் வந்து ஒரு டீ வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு எங்களோட ஜேர்னியை வந்து கண்டினியூ பண்ணோம். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் பிளான் பண்ணது என்னென்னா, tiruchyயில் திருப்பட்டூரில் இருக்க பிரம்மபுரீஸ்வரர் டெம்பிளுக்கு போகலாம் அப்படின்றது தான் அந்த பிளான். பட் நாம் ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படின்ற மாதிரி போகிற வழியெல்லாம் செம்ம டிராஃபிக்குங்க. ஏன்னா தொடர்ந்து ஒரு 3 டேஸ் லீவுன்றதுனால எல்லாருமே ஏற்காடு அந்த மாதிரி ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தாங்க போல இருக்கு. ஸோ செம்ம டிராஃபிக்காக இருந்துச்சு. சரி ஓகே, போகிற வழியிலே வந்துட்டு ஒரு ஹோட்டலில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு சாப்பிட்டுட்டோம். அங்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஏன்னா கூட்டமாக இருந்துச்சு, இடம் கிடைக்கல, அந்த மாதிரியான இஷ்யூஸ் இருந்ததுனால. ஸோ இப்போ அப்புறம் போய் டிராஃபிக்கில் என்னடா இது இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது, ஒரு இடத்துல போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் நாங்கள் அவ்வளோ ஸ்லோவாகவே போயிட்டுருந்தோம். ஏன் இங்கே இவ்வளோ டிராஃபிக் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே அவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட். ஸோ காலைல நான் கிளம்பும்போதே முருகர்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு தான் போனேன், கண்டிப்பாக வந்து நாங்கள் போகிற பயணம் வந்து சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. போகிற வழியில் அவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட்டுக்கு ஒரு லாரி ஒரு கார் அடித்து, அந்த லாரிக்கு பின்னாடி 10 கார் வந்து அது வந்து ஒரு பைபாஸ் ரூட்டுன்றதுனால எல்லாம் வேக வேகமாக போய் சதக்கு சதக்குன்னு இடித்து எல்லா காருமே செம்ம டேமேஜ், கிட்டத்தட்ட ஒரு 10 கார் கிட்ட.
ஸோ அவ்வளோ பெரிய டிராஃபிக் அங்கே. ஸோ அதுலேருந்து போகிறதுக்குள்ளேயே எங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கோவில் 12 o'clockலாம் மூடிடுவாங்க. ஆனால் நாங்கள் மெயினாக போகணும்னு நினச்சது வந்து திருப்பஞ்சலி கோவில் தான். அது வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த திருமண தடைகள்லாம் போக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அங்கே தான் போய் பரிகாரம்லாம் பண்ணுவாங்க. என்னோடய ஹஸ்பண்டுக்கும் வந்துட்டு 2 கல்யாணம் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அவர் அங்கே தான் போய் பரிகாரம்லாம் பண்ணிட்டு வந்தார். அது கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பியும் போய் அங்கே பரிகாரம் பண்ணணும். அது வந்துட்டு பண்ணுறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு எங்களோட பிளான் அப்படியே மாற்றிட்டு ஓகே மண்ணச்சநல்லூர் போயிடலாம், அங்கே போயிட்டு திருப்பஞ்சலி கோவிலுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டோம். 12 o'clock ஆகிடுச்சு அங்கே போகிறதுக்கே. அங்கே போயிட்டு ஃபர்ஸ்ட் அந்த கோவில் என்னென்னா கல்வாலை கோவில் அப்படின்னு இன்னொரு பேரில் சொல்லுவாங்க. நீலிவனநாதர் கோவில் தாங்க அது, திருப்பஞ்சலி. நீங்கள் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த கோவில் எதுக்கு ஸ்பெஷல்னால், திருமணத்தில் நிறைய பேருக்கு தோஷம் இருக்கும், நிறைய பேருக்கு கல்யாணமே ஆகாமல் இருக்கும், இல்லை ஜாதகத்தில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அவங்களெல்லாம் வந்து இந்த கோவிலுக்கு போக சொல்லுவாங்க. இங்கே வந்து யமதர்மருக்குன்னு தனி சன்னிதானமே வச்சுருக்காங்க. முதல்ல யமதர்மரை தான் போய் பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கால்லாம் கழுவிட்டு உள்ளே சிவபெருமானை பார்க்க சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறவங்களுக்குன்ட்டு அங்கேயே வந்து பரிகார பொருட்கள் எல்லாமே தருவாங்க. தட்டு, அதில் ஒரு 5 தேங்காய், அந்த மாதிரி தாலி எல்லாமே. அங்கே வந்து என்னென்னா அந்த கல்வாழைக்கு வந்து அவங்க தாலி கட்டுவாங்க அந்த பரிகாரத்துக்காக. அந்த கோவில் தாங்க அது. ஸோ இந்த யம தர்மர், அதாவது இந்த உயிர் பயம்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை போக்குறதுக்கு வந்துட்டு இந்த கோவில் வந்து சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து இந்த திருமண தடைகள்லாம் நீக்கிறதுக்காக போவாங்க. இந்த மாதிரி திருமணம் முடிஞ்சதுக்கப்புறமும் நம்மளுக்கு வந்து நல்லபடியாக திருமணம் நடந்தது அப்படின்றதுக்காக நன்றி தெரிவிக்கிறதுக்காகவும் நம்ம அந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும். போயிட்டு வந்தால் நல்லது. அந்த மாதிரி அந்த கோவிலுக்கு போயிட்டு நாங்கள் ரிட்டன் வரும்போது சமயபுரத்து மாரியம்மனை பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சு. ஏன்னா ஒரு 108 அம்மனை தரிசித்துட்ட புண்ணியம் வந்துட்டு சமயபுரத்து மாரியம்மனை தரிசித்தா போதும் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சரின்னு எங்கள் பிளான் படி அடுத்து சமயபுரத்துக்கு போனோம். சமயபுரம் அம்மனுக்கு வந்துட்டு டைமிங்லாம் கிடையாது, நம்ம எந்த டைமிங் வேணால் போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் போன நேரமோ என்னவோ, அது வந்து ஒரு ஆடி கிருத்திகை கடைசி வெள்ளி அப்படின்றதுனால ஜே ஜே ஜேன்னு கூட்டம். என்னோடய குழந்தைய தூக்கிட்டு என்னால் நடக்கவே முடியலங்க, அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. ஸோ நானும் என் ஹஸ்பண்டும் என்ன நினச்சோன்னா, நம்மனா வெயிட் பண்ணி கூட பார்க்கலாம், ஆனால் பாப்பாவை வச்சுட்டு ரொம்ப நேரம் நிற்க முடியாதுன்ற காரணத்தினால அங்கே வந்து பரிகாரத்துக்கு உப்பும் மிளகும் கொடுத்தாங்க. ஏதாவது வேண்டிக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பரிகாரமாக செஞ்சுட்டு நாங்கள் வந்துட்டு அம்மனை வந்துட்டு இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், கண்டிப்பாக அம்மன் வந்து நம்மளை கூப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் ரிட்டன் வந்துக்கிட்டே இருக்கோம். அப்போ வந்து அங்கே வந்து நிறைய பேர் அன்னதானம்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் வந்துட்டு வாங்கலை நாங்கள், ஏன்னா பாப்பா வெயிலில் ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருக்காங்கன்னு வந்துட்டோம். ஆனால் அம்மனாக பார்த்து எங்களுக்கு அமிச்ச மாதிரி ஒரு அம்மா அவங்களாவே வந்து இந்தாங்க எடுத்துகிட்டு போங்க, எங்ககிட்ட நிறைய இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டு கொடுத்தாங்க. ஸோ நம்மளுக்கு கிடைக்கணும்னு இருந்தால் எப்படியா இருந்தாலும் அம்மன் தருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் எனக்கு அந்த நேரத்தில் தோணுச்சு. அதை வாங்கிட்டு வந்து கார்லேயே கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்பா என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாமே ஹோட்டலில் சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டு அடுத்து நாங்கள் பிளான் பண்ண இடம் எதுனா திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில். அது கரெக்டாக 4 மணிக்கு ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே க்யூ அவ்வளோ பெருசாக நின்றுச்சுங்க. ஏன்னா பிரம்மருக்கான கோவில்கள் வந்து ரொம்பவுமே கம்மி தான். அதில் இந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய வல்லமை வந்து பிரம்மருக்கு இருக்குது. நிறைய நடிகர்கள்லாம் கூட அவங்க ஜாதகத்தை வச்சு இந்த கோவிலில் படைச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்ட்ரன்ஸ்லேயே வந்து விளக்கு ஏற்றுறதுக்கான ஒரு இது இருக்கும், பலகை இருக்கும். அதாவது நீங்கள் வந்து இந்த ஜாப் வாங்கணுமா, இல்லை வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னா இத்தனை விளக்கு ஏற்றுங்க, அந்த மாதிரி நானும் வாங்கி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு எங்களோட ஜாதகம்லாம் கொண்டு போயிருந்தோம். அது வந்து பிரம்மர்கிட்ட வச்சு படைச்சு தந்தாங்க. அந்த கோவிலோடைய திருப்பணிலாம் நடந்துட்டு இருந்தது. அதனால் ரொம்பவுமே கூட்டமாக தான் இருந்துச்சு அந்த கோவிலுமே. பாப்பாவை வச்சுட்டு எங்களால் முடியவே முடியல. அடுத்து அந்த கோவிலை சுற்றி வரும்போது அங்கே ஒரு பார்க் இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கு ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. அதையும் நான் இன்சர்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ உங்களுக்கு டைம் கிடைச்சாலுமே இந்த கோவிலுக்கெலாம் போயிட்டு வாங்க. ஸோ இதை முடிச்சுட்டு வரத்துக்கே நைட்டு 9 ஆகிடுச்சு. நாங்கள் விழுப்புரம் தான். ஸோ நைட்டு 9 ஆகிடுச்சு வீட்டுக்கு வரத்துக்கு. ஸோ நீங்களும் இந்த கோவில் எல்லாமே போயிருக்கீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you.